வந்திருக்க பத்திரிகை அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களை எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். தயவுசெய்து எல்லாரும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய பொறுப்பு. கண்டிப்பாக சேர்ப்பேன்னு நம்புகிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு எமோஷ்னலான ஒரு மூமெண்ட்டாக இருந்திருக்கும் உங்கள் எல்லாருக்கும். Because ரெண்டு பாதியும் வேறு வேறு மாதிரியான ஒரு இதில் இருந்தனால கண்டிப்பாக அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்கிரிப்டாக எங்களுக்கு பட்டது ஒர்க் பண்ணுறப்போ. உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கும்னு நம்புகிறோம். உங்கள் எல்லாம் இருந்தால் கண்டிப்பாக உங்களோட ரிவ்யூஸ் எல்லாம் எங்களுக்கு சொல்லுங்கள். டெஃபினட்டாக we are looking forward and please மக்கள்கிட்ட கொண்டு போய் கண்டிப்பாக அந்த படத்தை சேருங்க. So we'll be very happy. Thank you, thanks.
இது எங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் படம். அண்ட் டைரக்டர் சார் செம்மையாக பண்ணியிருக்காரு, கேமராமேன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, பத்மேஷ் சாரும். அண்ட் ஹோல் டீமாகவே நாங்கள் எல்லாமே ரொம்ப எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்கோம். And including each and every cast, everybody எல்லாருமே அவங்கவுங்க ஹார்ட் அண்ட் சோல் கொடுத்து இந்த படத்துக்காக வேலை பண்ணியிருக்காங்க. டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அவுட்புட்டு. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக பரபரப்பாக பார்க்குற அளவுக்கு இந்த படம் இருக்கும்னு நினைக்கிறேன். So please do support us, please do watch the film. Thank you.
இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய எழுதுங்க, நல்ல விஷயங்கள் எழுதுங்க. பார்த்துருப்பீங்க, என்னென்ன பிடிச்சதோ அதை பற்றி நிறைய பேசுங்க. Thank you.
எங்களோட அந்த ஒரு படைப்பை மக்களிடையே கொண்டு செல்வதற்கு உங்களுடைய வேல்யூபிள் டைமை எங்களுக்காக கொடுத்து எங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் சொல்லக்கூடிய பாராட்டுகளையும் நீங்கள் சொல்லக்கூடிய விமர்சனங்களையும் ரொம்ப தாழ்மையோடு ஏற்றுக்கொண்டு எங்களுடைய அடுத்த பணிக்கு அது ஒரு சிறப்பான ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்கள் எல்லாருக்கும் மறுபடியும் நன்றிக்கிறேன். ரொம்ப நன்றி, thanks.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And எங்கள் டீமை பார்த்தீங்க இல்லையா, அவ்வளோ குவாய்ட்டாக அவ்வளோ ஸ்வீட்டான ஒரு team. I had a great experience working here. And இது ஒரு பெரிய டீம் ஒர்க். எல்லாருமே full complete hard work and dedication போட்டிருக்காங்க. அண்ட் இது தேட்டர்ஸில் வருது, எல்லாரும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much. And last, என்னோட ஃபேன்ஸ்க்கு ரொம்ப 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 thanks. Very sweet, you guys like my warriors, my super heroes. Thank you so much. Thanks lot.
பந்தோபஸ்துக்கு போனதுனால தான் போலீஸ் ஸ்டேஷன் பிஎம்.
ஆமாம் சார்.
ஏன் அதுக்கு நாலஞ்சு ட்ரிப் அந்த டைலாக் பஸ் ஸ்டாப்ல வருது?
இல்லை சார், நமக்கு ஒரு பரபரப்பு வேணுங்கிறதுக்காக தான் சார் வச்சோம். வேறு
அதே சமயத்தில் சிஎம் வரைக்கும் போகணும்னு அங்கே சிஎம் உயர்த்திருக்கீங்க.
சிஎம்ஓ என்ன சார் வருது சார்?
சிஎம் வரைக்கும் போகணும்னு அருண் பாண்டியன் சொல்றாருல, என் பிள்ளைக்கு ஒன்றுன்னா அது கரெக்டாக இருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம், அது ஆமாம் சார், அது எல்லாம்
ஆனால் சிஎம்க்கும் பந்தோபஸ்துக்கு போகிறாங்களா போலீஸு?
இல்லை சார், நமக்கு ஒரு பெரிய இடத்துலேருந்து வந்தால் ஒரு பரபரப்பு ஜாஸ்தியான இருக்காதான் சார், வேறு ஒன்றும் இல்லை சார்.
எல்லா போலீஸும் பிஎம்னு போயிடுவாங்க, சிஎம்னா கொஞ்சம் பேர் போவாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்
அப்புறம் மேடம் வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா நட்டி சார் எல்லாருமே.
ஆமாம்
ஆனால் வந்து மேடம் வந்து கண்டிஷன் போட்டாங்களோ, நான் போலீஸ் காஸ்டியூம் போட மாட்டேன்.
ஐயோ, போலீஸ் காஸ்டியூம் போட்டேன், ரொம்ப கெஞ்சி எனக்கு ஒரே ஒரு ஷாட்ல கொடுத்தாங்க.
அவங்க லீவ்ல இருக்காங்க. இல்லை, அதான் இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக, இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக உள்ள வராங்க. கல்யாணமாவது நடந்ததா?
இல்லை சார், அதுக்கப்புறம் தான் அதுதான் நட்டி சார் சொல்லிட்டு போறாருல, கல்யாணத்துக்கு வர முடியாது சொல்லிட்டு போறாருல.
கிளைமேக்ஸ்ல காஸ்டியூமோட வருவாங்களே சார். அந்த புடவை இந்த மாதிரி புடவை இருந்தால் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம்.
அடுத்த படத்தில் பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம்.
Thank you.
Director, ஆனா இந்த படத்துல ஒரு சீன் சொல்லியிருக்காங்க, யூனிக்கா சொல்லியிருப்பாங்க. அந்த ஊர்ல இங்க வந்ததுனால, ஊர்ல இருந்ததுனால இங்க அந்த கல்ச்சர் அப்படிதான் இருக்கு, இன்னைக்கு நடக்கிறத சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஏதாவது ரியலா பாத்தீங்களா?
இல்லை சார், டெய்லி பேப்பரில் நடக்கிறது.
சனிக்கிழமான பப்பு தான்.
ஆமாம் சார்.
அது அந்த பொண்ணுங்க இப்படிதான் கெட்டு போறாங்கன்றது பாயிண்ட்ல வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அது உண்மையா தான் நீங்க நினைக்கிறீங்களா இன்னைக்கும்?
இல்லை சார், அதுதான் சொல்கிறேன். நட்டி சார் சொல்லுவார் சார், நான் என் பொண்ணுக்கு சுதந்திரம் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவார் சார் கிளைமேக்ஸில். அதுதான் சார், சுதந்திரம் கொடுக்குறதுக்கு நான் என் பொண்ணுக்கு சுதந்திரம் கொடுக்க நான் யார், எல்லா விவரமும் தெரிஞ்ச பொண்ணு தான் நட்டி சார் சொல்கிறாரு சார். அதுதான் சார்.
இல்ல சார், அவங்க வந்து செல்ஃபில பேசுவாங்க, பண்ணதெல்லாம் தப்புன்ட்டு.
ஆ
அப்போ வந்து மேக்ஸிமம் வந்து இந்த பப்புக்கு போற பெண்கள் எல்லாம் வந்து பட்டை தான் திரும்புவாங்களா?
ஆமாம் சார். இல்லை சார், நம்ம அப்படின்னு இல்லை சார். அவங்களுமே வந்து ஒரு அவர் சொல்லுவார் சார், இப்போ பப்புக்கு போகிற பொண்ணுனா தப்பான பொண்ணுங்களான்னு கேட்குறாங்க சார் அவங்களே.
இல்ல, அவங்க சேஃப்டி இல்லைல்ல.
இல்லை சார், சேஃப்டி இல்லாமல் எப்படி சார் இவ்வளோ பப்பு இருக்குது?
எவ்வளவுதான் பவுன்சர்ஸ்
சேஃப்டிலாம் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்குது சார். நம்ம பார்க்குற விதம் தான் சார். சுதந்திரத்தை கொடுக்குறோம், அவங்க எப்படி சுதந்திரத்தை யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்கிறது தான் சார்.
Hello sir.
ஏன் அதுக்கப்புறம் அந்த சாங் இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாவே கொடுத்துருக்கலாமே, அப்படியே கொஞ்ச நேரத்தில் முடிச்சிட்டீங்க. அந்த
அது
நீதான் மியூசிக் டைரக்டர்.
நான் கொடுத்தேன் சார், அது கொடுத்துருந்தோம். அது லென்த்துக்காக கொஞ்சம் இன்னும்
அவர் எங்க அந்த எடிட்டர்
வாங்க.
இல்ல அந்த பொண்ணு கேரக்டருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தா ஹீரோயின் கோச்சுப்பாங்கன்ட்டு.
இல்லை, அதெல்லாம் இல்லை சார், எல்லாத்துக்குமே ஈக்குவல் கேரக்டர் தான் சார். இதில் எல்லாத்துக்குமே ஈக்குவல்.
சார், அந்த பப்பு சாங்ஸ் மட்டும் ஏன் சார் ரொம்ப டவுன்ல இருந்தது சார் சவுண்டு, அவங்க வாய்ஸ் ஓவர் மட்டும் ஏன்?
இல்லை சார். அப்படிங்களா?
Female voice ஃபீமேல் வாய்ஸ்
அது நாங்கள் இப்போ ரெக்டிஃபை பண்ணுறோம் சார். இப்போ
பப்பு சாங்னாவே ரொம்ப பீக்கெல்லாம் வேற லெவல்ல இருக்கும்.
பீக்கில் வரும். ஆமா,
ஏன் ரொம்ப அது வாய்ஸ் மட்டும் ரொம்ப டவுன்ல இருந்தது?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, ஏன்னா அதுக்கு முன்னாடி சீன் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டவுனாக இருக்கிறனால அதே லெவலில் மெயின்டைன் பண்ணி நாங்கள் மிக்ஸ் பண்ணோம் அது. பட் அதுக்கு நாங்கள் டெக்னிக்கலாக இப்போ நாங்கள் மாற்றிடுவோம் சார், நாளைக்கு ரிலீஸுக்கு முன்னாடி கண்டிப்பாக.
டைரக்டர், இதுல நட்டி சாருக்கு படம் முழுக்க எந்த சீன் காமிச்சாலும் யூனிஃபார்மோட காமிப்பீங்க.
சார் சொல்லுங்க சார். ஆமாம் சார்.
ஆனா மேடம், பிக் பாஸ் மேடம் வந்து எந்த ஸ்டேஷன்ல யூனிஃபார்மோ இருக்கவே மாட்டாங்க.
சார் ஆமாம் சார்.
கடைசியா ஒரு யூனிஃபார்ம் சொல்லிட்டாங்க, இவங்க யூனிஃபார்மோட இருப்பாங்க. இது எந்த ட்ரிக்ஸ்ல எடுத்தீங்க?
ஆமாம் சார். சும்மா
சார், நான் இன்விடேஷன் கொடுக்க வந்தேன் சார். நான் வந்துட்டு லீவ்ல இருக்கேன் ஆக்சுவலா.
உள்ள போய் மாட்டிக்கிட்டீங்க.
இல்லை, நட்டி சாருக்குமே வேற காஸ்டியூம் இருக்குமா சார்? குழந்தையோட இருக்கும்போது அவங்க காஸ்டியூம் வேற காஸ்டியூம் இருக்கு சார்.
சரி, நாங்க பிலீவ் பண்றோம். வாழ்த்துக்கள்.
Thanks sir.
நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப
தயவுசெய்து ப்ளீஸ் சார், எல்லாம் கொஞ்சம் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் அவர் சொன்ன மாதிரி பப்ளிசிட்டி கிடைக்கணும். நீங்கள் கொடுக்குற பப்ளிசிட்டியோட வேறு பப்ளிசிட்டி தேவையில்ல நம்புகிறேன். ப்ளீஸ் சார், சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
ரைட்டு, செகண்ட் பார்ட் எடுக்கிறீங்களா?
இல்லை, ஐடியா இல்லை.
ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கே ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கே தாங்க முடியல.
அவங்க சொன்னாங்கன்னா அப்போ பண்ணிடலாம் சார்.
சொல்லுங்க. செகண்ட் பார்ட் எடுத்துருவோமா ஐயா? லீடு பேட்ச் போட்டுருவோமா?
பார்த்து சார்.
Thank you. என் பெயர் முதல்வன் பக்தி, திரைப்பட நடிகர், தொலைக்காட்சி நடிகர், விமர்சகர். இந்த படம் ரொம்ப அப்படியே மெய்மறக்க வச்சுடுது. அதாவது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர்னா இப்படி தான் இருக்கணும். எதிர்பாராத ஒரு சஸ்பென்ஸு. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் தர்மம் மறுபடி வெல்லும்னு சொல்லுவாங்க. அது கரெக்டாக அது பொருத்தமாக இருக்குது. இந்த படத்தினுடைய முடிவு ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. என்ன நடக்க போதும் அப்படியே ஆவலும் எதிர்ப்பு. நான் டைம் போனதே தெரியல, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது இந்த படம். எல்லாரும் இந்த மாதிரி பட்ஜெட் படங்களை பார்த்து ஊக்குவிக்கணும். அப்போ தான் சினிமா உலகம் உருப்படணும்னு என்னுடைய உண்மையான தாழ்மையான கருத்து. இந்த இயக்குநர்களுக்கும் நடிகர்களுக்கும் எடிட்டர், முக்கியமாக ஃபோட்டோகிராஃபி எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. ஓகே.